அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரைஞ்சும் விண்ணோர் முடியில் மணித்தொகை வீரற்றாறு போல் நன்னோம். கண்ணாரிரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தம்மகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேரு விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமாய் நின்றான். கண்ணாரமுதமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே இப்பொம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பெண்ணே இப்பொம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். ஆனன ஆன. அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினால் திருவெம்பாவை இன்று 18வது பாடல் பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். திருவண்ணாமலை அண்ணலது திருவடித்தாமரையை போய் வணங்குகின்ற தேவர்களுடைய முடியில் உள்ள மணித்தொகை, இந்த ரத்தனங்களின் தொகுதி ஒளி இழந்து விடுகிறதாம். தேவர்களுடைய அந்த மணிமகுடத்திலே அணிந்திருக்கின்ற நவரத்தனங்கள், இந்த நவரத்தனங்கள் எல்லாம் சிவபெருமானுடைய திருவடியின் ஒளியிலே ஒளி மங்கி போகிறதாம். இறைவனுடைய திருமேனி அந்த ஒளி அழகை பவளம் வியந்து வியந்து பார்க்கிறதாம். பவளம்தான் ரொம்ப சிவப்பு, நான் தான் ரொம்ப சிவப்பா இருக்கிறேன்னு நினைக்குமா. ஆனா அப்பேற்பட்ட பவளம் இறைவனை நேரடியாக பார்க்கின்ற போது செழும் பவளம் தான் நோக்கும் திருமேனி. இந்த பவளம் உற்று உற்று பார்க்கறதா, நாம தான் சிவப்புன்னு பார்த்தா அவர் நம்ம விட சிவப்பா இருக்காரே அப்படின்னு.
இன்றைக்கு நாம கூட நாம தான் பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு இருப்போம். வசதியிலே, செல்வத்திலே, கல்வியிலே பெரிய ஆள் என்ற ஒரு நினைப்பு இருக்கும். ஆனா நம்ம விட செல்வந்தர்களை, நம்ம விட கற்றவர்களை பார்க்கின்ற போது நாம் நாணுவோம். அதுபோலத்தான் சிவப்பரம்பொருளின் திருவடியை போய் வணங்குகிறார்கள் தேவர்கள். அந்த தேவர்களுடைய முடியில உள்ள மணித்தொகை, அந்த ரத்தனங்களின் தொகுதி ஒளி இழந்து நிற்கிறதாம். அதுபோலே சூரியன் உதிக்கின்ற போது எப்படி நட்சத்திரங்கள் ஒளி இழந்து விடுகிறதோ அதுபோல பெண்ணாகியும் ஆணாகியும் இரண்டுமற்ற அலியாகியும் விளங்குகின்ற இறைவன் ஒளி பொருந்தி ஆகாயமாகியும் பூமியாகியும் இத்தனைக்கும் வேறுபட்டும் கண்ணால் பருகப்படுகின்ற அமுதமாய் நின்றவனாகிய இறைவனது அந்த திருவடியை பாடி இப்புதுநீரிலே வீழ்ந்து ஆடி மகிழ்வோம். இறைவன் எல்லா பொருள்களிலும் கலந்திருக்கின்றான் என்பதை இந்த பாடல் மூலம் மணிவாசகப் பெருமான் பதிவு செய்கிறார். விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமாய் நின்றான் கழல் பாடி. கண்ணாரமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய் எம்பாவாய். இறைவன் இந்த உலகத்திலே பார்க்கின்ற அத்தனை பஞ்சபூதங்களிலும் எல்லாவற்றிலும் நீக்கமற நிறைந்திருக்கின்றான். அந்த பரம்பொருளுடைய பேர்பாடி சீர்பாடி நாம் நீராடுவோம் என்று அந்த திருக்குளத்தில் நீராடுகின்ற பெண்களுக்கு மணிவாசகப் பெருமான் தானும் ஒரு பெண்ணாகவே தன்னை பாவித்துக் கொண்டு அந்த பெருமானார் புகழ்பாடி நீராடுகின்ற காட்சி நம் கண்முன்னால் நிற்கின்றது இந்த பாடலிலே.